காத்துட்டு இருக்காங்க. நேரா நிகழ்ச்சிக்கு போயிடலாம்.
நேர நிகழ்ச்சிக்கு போயிடலாம்.
வணக்கம் குருஜி, நேரம். வணக்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
திருப்பூர்லேருந்து பேசுகிறோங்க.
யாருக்காகம்மா பார்க்க போறீங்க?
கணவருக்காக பார்க்கணும்.
அவங்க பெயர் சொல்லுங்கம்மா.
கார்த்திகேயன்.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
29/5/1987.
29/5/1987. பிறந்த நேரம்?
ஆ 9:32 PM.
9:32 PM.
திருப்பூருங்க.
Tiruppur. ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
திருவாதிரை, மிதுன ராசி.
என்ன கேள்வி கேட்கணுமா?
தனுசு. தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. கார்மெண்ட்ஸ் ரிலேட்டடாக பண்ணிட்டு இருக்காங்க. தொழில் இப்போ எப்படி இருக்கும்? எனக்கு 2-3 வருஷமா கொஞ்சம் எல்லாம் கஷ்டமா இருந்ததுங்க.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியா தீர்க்க ஆயுளோட நல்லா இருப்பீங்கம்மா.
நல்லா நன்றிங்க குருஜி, நன்றிங்க குருஜி.
திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு 2020 அந்த அஷ்டம சனியிலிருந்தே கொஞ்சம் பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சுமா.
சரிங்க குருஜி.
தனுசு லக்கணம் திருவாதிரை நட்சத்திரம், 12ஆம் இடம் சுபத்துவமாக இருந்தாலே ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரியான அமைப்புகள் நல்லா தான் இருக்கும்.
ஆமாங்க குருஜி.
ஆனாலும் என்ன, இப்போ வந்து அடுத்த இப்போ சனி தசையில் புதன் புக்தி போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
சனியும் புதனும் சஷ்டாஷ்டகம்.
சரி சரிங்க
அப்போ தான் அமாவாசையிலிருந்து விலகின அமைப்பில் புதன் புக்திலாம் நல்லது செய்யாது. கேது புக்தியிலிருந்து மாற்றங்கள் உண்டுமா.
சரிங்க சரிங்க குருஜி.
கேது புக்தினா அடுத்த வருஷம் தீபாவளியிலிருந்து ஆரம்பிக்குது.
சரி சரிங்க குருஜி. இது முன்னாடி வந்து 2 வருஷம் முன்னாடி வந்து என்னோட பேர்ல பண்ணிட்டு இருந்தாங்க.
உண்மையான முன்னேற்றம் என்னங்கம்மா?
இப்போதான் அவர் பேர்ல தனியா ஆரம்பிச்சிருக்காப்பிடிங்க. அதான் இனி எப்படி இருக்கும்? கார்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வேற ஏதாவது ஃபீல்டும் ஒத்து வருங்களா கேட்டுக்க.
இப்பெல்லாம் வேண்டாமா, உண்மையை சொல்கிறேன். 2030 சனி தசை சுக்கிர புக்தி முடிஞ்சதுலேருந்து தான் இவர் நல்லா இருப்பார். இன்னும் ஒரு 4 வருஷம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பீரியடுன்னு சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் கைக்கும் வாய்க்கும் பத்தாத அமைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா.
சரிங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
எப்பவுமே தனுசு லக்னக்காரர்களுக்கு சுக்கிர புக்தி பெரிய அளவில் நன்மைகளை செய்யாது, ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம்.
சரிங்க
ஆனால் நல்ல வேளையா அவர் 5ஆம் இடத்துல உட்காந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை தான் பார்க்கிறாரு.
சரிங்க குருஜி.
ஆனால் தசாநாதனுக்கு அவர் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறார். இந்த சனிக்கு பாருங்க, 6 8லயே 4 கிரகங்கள் இருக்கு.
சரிங்க குருஜி.
ஆனாலும் இந்த சனி தசை ஓரளவுக்கு நல்ல தசை தான், குருவின் பார்வையில் இருக்கிறதுனால.
சரிங்க குருஜி.
2031ல இருந்து இவருக்கு பாக்கியாதிபதி புக்தி ஆரம்பிச்சதுலேருந்து நல்ல மாற்றங்கள் வந்துடும். சனி தசையுடைய முதல் பகுதி ஒரு மாதிரியாக விரயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும், சனி தசையுடைய பிற்பகுதி நல்லாவும் இருக்கும். இந்த அமைப்பின்படி உங்கள் வீட்டில் யாராவது மேஷராசி கன்னிராசி இருப்பீங்க, யாராவது இருக்கிறீங்களா?
கன்னிராசி பையன் இருக்காங்க, மாமனார் இருக்காங்க.
அவ்வளோதான், பையன் தானாலே போகிறோம். கன்னிராசி இருக்கிறதுனால தான் 2030ன்னு கணக்கு வச்சேன். உங்கள் வீட்டில் ஒரு கன்னிராசி பையன் இருக்கிறார் இல்லையா?
சரி சரி. ஆமாங்க.
கன்னிராசிக்காருக்கு அடுத்து அஷ்டம சனி ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் இங்கே அவருக்கு சுக்கிர புக்தியாக ஆரம்பிக்கும்.
சரி
2030 வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளோடு வாழ்க்கை போகும். ஆனால் ஜாதகம் தசாநாதன் நல்லாவே இருக்கிறாரு.
சரிங்க குருஜி.
அதனால் பெரிய சோதனைகள் வராது. ஒரு 3-4 வருஷம் ஒரு லேசாக மத்தியமமாக நடக்கக்கூடிய அமைப்புகள். ஆனால் 2031 பிறந்த உடனே சனிதசை சூரிய பக்தியிலிருந்து இவருக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல தொழில் முன்னேற்றம், பணப்புழக்கம் அதிகமாக.
சரிங்க. ஆரோக்கியம்லாம் இப்போ அந்த இதுல ஆரோக்கியம்லாம் இந்த இதுல நல்லா தானே இருக்கும் குருஜி?
என்னங்கம்மா? அப்படிலாம் பெரிய அளவில் சோதனைகள் இல்லைம்மா. ஜாதகமே கொஞ்சம் நல்ல ஜாதகம்தான். குரு வந்து நல்ல கேந்திரத்தில் இருக்கிறாரு, வளர்பிறையில் தான் பிறந்திருக்கிறாரு, 3 கிரகங்கள் லக்னத்தோடு தொடர்பு கொள்ளுது, நல்ல ஜாதகம்தான்.
சரிங்க
ஒரு 4 வருஷம் 26, 27, 28, 29 இந்த 3-4 வருஷமும் கொஞ்சம் சுமாரான வருஷம்.
சரிங்க.
இதற்கப்புறம் அவருக்கு தொட்டது துலங்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருப்பீங்கம்மா. நான் இருங்கம்மா, நல்லா இருக்குமா. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.